உங்களால் நான், உங்களுக்காக நான்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உங்களால் நான், உங்களுக்காக நான்.
எம்ஜிஆர் ஐயா பார்த்தா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்பவுமே வந்து ஏதாவது மீட்டிங் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு வாங்க, அங்க இருப்பேன் அப்படின்ட்டு வரான். கமல் சார் இங்க ஃபங்க்ஷன் வச்சாரு. ஐசரி சார் அதே மாதிரி ஒரு படி மேல போய் தன் குடும்ப விழாவே இங்க வச்சிருக்காரு. எல்லாரும் சிரிச்ச முகத்தோட இங்க வந்துட்டு போனோம். அக்கா நல்லா இருக்கீங்களா? அந்த காசு வந்து நான் கூட இருக்கிற மாதிரி எப்பவும் பயப்படாம நீ தைரியமா இருக்கணும்னு. எனக்கு ஐசரி சார் எங்களுக்கெல்லாம் அப்படிதான் இருக்காரு. சினிமா வந்து சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், அறுபது வயசுக்கு மேல வந்து நம்மளை யாரும் சீண்ட மாட்டாங்க. போட்டோ எடுத்துக்குவாங்க, இப்ப செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அறுபது வயசுக்கு மேல நம்ம எல்லாம் ரொம்ப சாதாரண ஆளா தெரியும். இப்போ எங்க வீடு ஒண்ணு கட்டிட்டு இருக்கோம், அதெல்லாம் விட இப்ப இதுதான் பெரிய கனவா இருக்கு. சீக்கிரமா இங்க பில்டிங் வரணும். சம்பளம் வரலனா கூட இல்ல, நம்ம ஷூட்டிங்க்கு போய் கேமரா முன்னாடி நிக்கணும். நமக்கெல்லாம் அது ஒரு வியாதி.